இலங்கையில் பாதிக்கப்பட்ட இரண்டு உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வரையிலும், இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும் மூன்று மாதங்களுக்கு வழங்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அறிவித்துள்ளார். இலங்கை வேகமாக மீண்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு நாடாளுமன்றம் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை மீண்டும் நிறுத்தி வைத்துள்ளது. உக்ரைனுடன் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்க சீனாவை ஈடுபடுத்த France முயல்கிறது. நொத்தடாம் துப்பரி மீதமுள்ள புனரமைப்பு பணிகளுக்காக நூற்று ஐம்பது மில்லியன் நன்கொடை தேவை என கோரிக்கை விடுத்துள்ளது. Paris மெட்ரோ ஒன்பதாவது பாதையில் பயணி ஒருவர் விபத்துக்குள்ளானதால் ஒரு பகுதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
எனக்கு தெரியுது நீங்கள் கடுமையாக யோசிச்சோண்டு வாரீர்கள். இவ்வளவு சாமானையும் எப்படி ஒரு அடியாக கடைக்குள்ள கொண்டு போகிறோன்னு தானே யோசிக்கிறீர்கள்.
என்ன உண்மையில
Don't worry, don't worry. Dhanalakshmi இவ்வளவு பொருட்களையும் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் சும்மா இல்லை. அதே கம்யூனும் கணக்கை வச்சிருக்கிறோம்.
ஓகே
லிபரேஷன் வந்து நீங்கள் எத்தனை நேரம் செய்தாலும் அவை லிபரேஷன் செய்து கொண்டே இருப்பினோம்.
ஓகே
அதால் பொருட்களை ஏற்றுறதை பற்றி நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. எல்லா பொருட்களையும் நீங்கள் செலக்ட் பண்ணுறீர்கள், கொமாண்டை கொடுக்குறீர்கள், அப்படி சொல்லி போட்டு நீங்கள் வீட்டை போகிறதுக்கு இடையில அங்கே எல்லாம் வந்துடும்.
சாமான் வந்து.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட்.
மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மரணங்களின் எண்ணிக்கை நானூற்று எண்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதோடு முன்னூற்றி நாற்பத்தைந்து பேர் காணாமற் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நவம்பர் பதினாறாம் தேதி முதல் இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த விவரம் கூறப்பட்டுள்ளது. நாட்டில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவு போன்ற அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கையில் சீரற்ற காலநிலையின் காரணமாக முழுமையாகவும் பகுதியளவிலும் சேதமடைந்த வீடுகளை உரிய முறைப்படி அடையாளம் காணுமாறும் இழப்பீடு வழங்க தேவையான துல்லியமான தரவுகளை திறம்பட பெறுவதற்கான விசேட பொறிமுறையை உருவாக்கவும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை அதிகாரிகளுக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற பொழுது ஜனாதிபதி இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். ஊவா மாகாண சபையின் அரச ஊழியர்கள் தங்கள் ஒருநாள் சம்பளத்தை மாகாணத்தின் மறு கட்டமைப்புக்கு நன்கொடையாக வழங்க முடிவு செய்துள்ளனர். மாகாணத்தில் உள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் இதற்கு தங்கள் சம்மதத்தை தெரிவித்துள்ளதாக ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ தெரிவித்தார். இது தொடர்பாக விருப்பத்தை தெரிவிப்பதற்கான சுற்றறிக்கையும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தின் பதுளை மாவட்டம் டிட்வா சூறாவளியால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் வீடுகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்த குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்குரிய கொடுப்பனவாக இரண்டு உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வரையிலும், இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும் மூன்று மாதங்களுக்கு வழங்கப்படும் என இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அறிவித்துள்ளார். அதீத வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் பாரிய பேரழிவுகள் ஏற்பட்ட பொழுதும் நாட்டு மக்களின் அசைக்க முடியாத மன வலிமை மற்றும் ஒற்றுமையால் இலங்கை வேகமாக மீண்டு வருவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். Colombo இல் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய வேளையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அனர்த்த காலப்பகுதியிலும் நாட்டிற்கு வருகை தந்துள்ள சர்வதேச பிரதிநிதிகளுக்கு பிரதமர் நன்றி தெரிவித்துள்ளார். அவர்களின் வருகை இலங்கையின் ஸ்திரத்தன்மைக்கும் மீள் கட்டுமானத்திற்கும் பலம் சேர்த்திருப்பதாக பிரதமர் தெரிவித்தார்.
பிரெஞ்சு நாடாளுமன்றம் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை மீண்டும் நிறுத்தி வைத்துள்ளது. பிரெஞ்சு நாடாளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பு நிதி சட்ட வரைவு மூலம் ஓய்வூதிய சீர்திருத்தத்தை மீண்டும் நிறுத்தி வைத்துள்ளது. நூற்று அறுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாகவும் எழுபத்தைந்து பேர் எதிராகவும் வாக்களித்தனர். இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. முழு சட்ட வரைவும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறும் வாக்கெடுப்புக்கு பின்னர் மீண்டும் செனட் சபைக்கு அனுப்பப்படும். ஓய்வூதியம், சமூக உதவிகள் நிறுத்தப்படுவதை நாடாளுமன்றம் நிராகரித்துள்ளது. ஏரசா ஆப்பேல் உயர்த்தப்படும் திட்டத்தை நாடாளுமன்றம் நிராகரித்திருக்கிறது. நூற்று தொன்னூற்றேழு வாக்குகள் ஆதரவாகவும் எண்பத்தி நான்கு வாக்குகள் எதிராகவும் பதிவாகியுள்ளன.
கௌரி டூவர்ஸ் எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி நானூற்று தொன்னூற்றி ஐந்து பவுண்ட்ஸ் மட்டுமே. இப்போது புக் பண்ணுங்கள் கௌரி டூவர்ஸ் டாட் காம்.
நான் அதில் சாமான் பண்ணி கொண்டு வந்தேன்னா வந்தோடனே டயர் ஒன்று காற்று போயிட்டுது.
அப்போ நான் எங்கே அங்கே உங்களுக்கு டயர் மாத்திரம் நல்லா போல இருக்கு.
உண்மையாக சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
சொன்னோன்னே வந்தீங்க, செய்தீங்க, என்ன சந்தோஷப்படுத்தினீங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
நானும் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸ் முழுக்க சொல்லுவேன்.
எப்போ என்ன ஆடிங்க?
ஓகே.
இருபத்தி நாலு மாதம் சர்வீஸ் தான்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. மூன்று தடவைகளில், நான்கு தடவைகளில், ஆறு தடவைகளில், எட்டு தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. உக்ரைன் போர், வர்த்தகம் உள்ளிட்ட உலகளாவிய பிரச்சினைகளில் ஆழமான ஒத்துழைப்பை வழங்குவது குறித்து சீனா, France நாடுகள் கூட்டாக வாக்குறுதி அளித்துள்ளன. அடுத்த ஆண்டு ஜி செவன் குழுவின் தலைமையை France ஏற்கவுள்ள நிலையில் இந்த ஒத்துழைப்பு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மூன்று நாள் அரசு விஜயத்தின் ஒரு பகுதியாக சீன அதிபர் சி ஜின்பிங்கை சந்தித்து வர்த்தகம், ராஜதந்திரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அமெரிக்கா தலைமையிலான அமைதி திட்டம் குறித்து சமீபத்தில் நடைபெற்ற ராஜதந்திர முயற்சிகளுக்கு பின்னர் உக்ரைனுடன் போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு சீனாவை ஈடுபடுத்த France முயல்கிறது. பல தசாப்தங்களாக உலகுக்கு அமைதியை கொணர்ந்த சர்வதேச ஒழுங்கு சிதைவடையும் அபாயத்தை எதிர்நோக்கி வருவதாகவும், இந்நிலையில் சீனா France இடையிலான உரையாடல் இதுவரை இல்லாத அளவுக்கு முக்கியத்துவமானதாக இருக்கின்றது என்று மேக்ரோ தெரிவித்துள்ளார். ஷி ஜின்பிங் பிரான்சின் கருத்துக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் அமைதிக்கான அனைத்து முயற்சிகளையும் சீனா ஆதரிக்கிறது என்று கூறியிருக்கிறார். மேலும் அனைத்து தரப்பினரும் ஏற்கக்கூடிய அமைதி ஒப்பந்தத்தை ஜி ஜின்பிங் கோரியுள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்புக்கு பின்னர் சீனா ரஷ்யாவுக்கு வலுவான ராஜதந்திர ஆதரவையும் ரஷ்யாவின் வர்த்தகத்தை ஆதரிப்பதன் மூலம் பொருளாதார வாழ்வாதாரத்தையும் வழங்கி வருகிறது. France இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜி செவன் தலைமையை ஏற்க உள்ள நிலையில் சீனா France உரையாடல் உலகளாவிய அமைதிக்கான முயற்சிகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து சீனாவின் பங்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒத்துழைப்புக்கு உலகளாவிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் முயற்சிகளில் புதிய திருப்பத்தை உருவாக்கலாம் என கருதப்படுகின்றது. நொத்தடாம் து பரி மீதமுள்ள புனரமைப்பு பணிகளுக்காக நூற்று ஐம்பது மில்லியன் நன்கொடை தேவை என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. Paris இன் புகழ்பெற்ற நொத்தடாம் து பரி தினமும் சுமார் முப்பத்தையாயிரம் பேர் வருகை தரும் முக்கிய சுற்றுலா தலமாக அமைந்துள்ளது. ஆனால் கத்தத்ரலில் முழு புனரமைப்பு பணிகள் இன்னும் முடிவடையவில்லை. கத்தத்ரலில் முழு புனரமைப்புக்காக நூற்று ஐம்பது மில்லியன் புதிய நன்கொடை கோரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை தொடரும் இந்த பணியில் அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். வில் தூண்கள் மற்றும் குவிமாடங்களின் நிலைப்பாடு முக்கியமானது. சேதமடைந்த செதுக்கப்பட்ட அலங்காரங்கள் மீண்டும் உருவாக்கப்படுவதன் மூலம் கெத்தத்ரலின் அழகியலும் வரலாற்று முக்கியத்துவமும் பாதுகாக்கப்படும். கெத்தத்ரல் முழுவதும் புனரமைப்பு பணிகளை முடிக்க பொதுமக்களிடம் இருந்து நன்கொடைகள் கோரப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கெத்தத்ரல் மீண்டும் பொதுமக்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இதுவரை பதினோரு மில்லியனுக்கும் அதிகமானோர் கெத்தத்ரலை பார்வையிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்துக்கு பின்னர் நொத்தடாம் து பரி புனரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு வரை இந்த பணிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. France அரசின் தடை உத்தரவுக்கு எதிராக தங்களுக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட வழக்கு அரசியல் தலையீடு என்றும் தங்களின் தளத்தை மூடுவதற்கான முயற்சி அதிகப்படியானது என்றும் செயின் நிறுவனம் கூறியுள்ளது. செயின் தளத்தில் குழந்தை போன்ற பாலியல் பொம்மைகள் மற்றும் தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் விற்பனை செய்யப்பட்டதை அடுத்து மூன்று மாத காலத்திற்கு தளத்தை மூட வேண்டும் என்று France அரசு கோரிக்கை முன்வைத்தது. ஆனால் செயின் நிறுவனம் தாங்கள் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட பொருட்களை அகற்றிவிட்டதாகவும் தங்களின் தளத்தில் இனி அத்தகைய பொருட்கள் விற்பனை செய்யப்பட மாட்டாது என்று உறுதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் தங்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கை அரசியல் காரணங்களால் முன்னெடுக்கப்படுகிறது என்றும் குற்றம் சாட்டியுள்ளது. பிரெஞ்சு நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை டிசம்பர் பத்தொன்பது அன்று அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செயின் நிறுவனத்தின் வழக்கறிஞர்கள் அரசின் கோரிக்கை பொருத்தமில்லாதது, அளவுக்கு மிஞ்சியது, அத்துடன் சட்டபூர்வமானது அல்ல என்று வாதிட்டுள்ளனர். தங்களுக்கு எதிரான தடை உத்தரவு தேவையில்லை என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த வழக்கில் France அரசு சைன் நிறுவனத்தின் தளத்தை முழுமையாக மூடுவதற்கு பதிலாக மூன்றாம் தரகு விற்பனையாளர்களின் மார்க்கெட் பிளேஸ் பகுதியை மட்டும் தற்காலிகமாக மூட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளது. ஆனால் செயின் நிறுவனம் தங்களின் தளத்தை முழுமையாக மூடுவதற்கான கோரிக்கை அளவுக்கு மிஞ்சியது என்று கூறியுள்ளது. இந்த வழக்கு ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் சேவைகள் சட்டத்தின் கீழ் பெரிய இணைய வணிக தளங்களின் கட்டுப்பாட்டை மேம்படுத்துவதற்கான முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. தங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அரசியல் தலையீடு என்றும் தங்களின் தளத்தில் இருந்து தவறான பொருட்கள் அகற்றப்பட்டு விட்டன என்றும் செயின் நிறுவனம் வாதிடுகின்றது.
Paris மெட்ரோ ஒன்பதாவது பாதையில் பயணி ஒருவர் விபத்துக்குள்ளானதால் ஒரு பகுதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. Paris இல் டிசம்பர் ஐந்தாம் தேதி காலை எட்டு முப்பதுக்கு மெட்ரோ ஒன்பதாவது பாதையில் ஒரு பயணி கடும் விபத்துக்கு உள்ளானார். இதன் காரணமாக அந்த பாதையின் ஒரு பகுதியில் மெட்ரோ போக்குவரத்து முழுமையாக நிறுத்தப்பட்டது. தொம்பல் நிலையத்திலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தை ஏராத்திபி நிறுவனம் தமது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. இதனால் காலை நேர போக்குவரத்து பெரிதும் பாதிப்படைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.